ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் இது வந்து பிரதமர் யார் அப்படின்றதுக்கான ஒரு போட்டி நடக்கிறது. பதினெட்டாவது பிரதமர் பாரதிய ஜனதா கட்சி அல்லது congress கூட்டணியிலிருந்து யாராவது ஒருவரா என்ற ஒரு போட்டி தமிழ்நாடு முழுக்க இது பரபரப்பாக தொடங்கி இருக்கிறது. நவீன இப்போ இருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள்லாம் காலையிலிருந்து நேரலை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அது இல்லாமல் வேறு வேறு காரணங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அது வேறு விடயம். உண்மையிலே சொல்லப்போனால் தேர்தல் வாக்கு எண்ணிக்கைன்றது வந்து எட்டு முப்பதுக்கு தான் வந்து தொடங்குறாங்க. முதல் சுற்று முடிந்திருக்கிற இந்த நேரத்தில் அந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்துக்காக வந்து நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு கோடி வாக்காளர்கள் வந்து நாடு முழுக்க வாக்கு செலுத்தியிருக்காங்க. இதனுடைய போட்டி நிலவரம் என்ன அப்படின்றத பற்றி குறிப்பாக தமிழ்நாடுன்றதை நம்ம அதை கொஞ்சம் அக்கறை கவனம் செலுத்தி பார்க்குறோம். எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த இடம் முன்னாடி இப்போ இது வரைக்கும் வந்திருக்கு. முதல் சுற்றுன்றது வந்திருக்குது. ரெண்டாவது சுற்று சில பகுதிகள்லாம் சேர்த்து முதல் கட்ட செய்தி குறிப்பு அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். சில இடத்துல வந்து நான்கு ஐந்து சுற்றுலாம் எண்ணியிருக்காங்க. அது ரொம்ப வார்டு வாரியாக இருக்கும், ஒரு குறிப்பிட்ட தொகுதி வாரியாக எடுத்து போட்டு எண்ணுவாங்க. ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு வந்துக்கிட்டு இருக்கும். இது வரைக்கும் வந்திருக்கிற முதல் செய்தி குறிப்பு என்றது நிலவரப்படி என்ன நிலவரம்ன்றது நம்ம பேச இருக்கிறோம். நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர், மூத்த ஊடகவியலாளர், இப்படி பல நேரடி ஒளிபரப்புகளை பல முறை காட்சி ஊடகங்களில், அதுவும் முன்னணி காட்சி ஊடகங்களில் நடத்தின விஸ்வா விஸ்வநாத் என்கிற வளர்மை அறிவான். வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
வணக்கம் வணக்கம். இப்போ காலையிலேருந்து நிறைய சேனல் வந்து என்னென்னலாம் சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்றத பார்ப்போம். ஒரு அது நம்ம நம்ம பாணியில் பேசுறது ஜாலி, தப்புலாம் ஒன்றும் இல்லை. அது அக்க போகிற அப்படி இப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னத்துக்குன்னே தெரியல, கத்திக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னும் எண்ணியே முடிக்கல இருங்கப்பா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ முதல் அறிக்கையை வந்து வந்திருக்குது, என்னென்ன இதுக்கு என்ன ஏதுன்னு. இதை வச்சு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
முதல்ல இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு, முந்தைய கருத்து கணிப்பு, இடையில் கருத்து கணிப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம சொன்னதை போல அது வந்து அதற்கும் இதற்கும் பொருத்தம் இல்லாமல் வந்துட்டு இருக்கு தேர்தல் நிலவரம்.
ஆமாம்,
அடுத்தது பாஜக வந்து நானூறு இடங்கள் என்கிற முழக்கத்தை முன்வைத்தது, அது நானூறு இல்லை அப்படிங்கிறது
அப்படிலாம் ஒன்று நீ வந்துட முடியாதுப்பான்னு நீங்கள் தொடக்கத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
அது அதே போல வந்து congress வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பின்னடைவெல்லாம் இல்லை, மிக நெருக்கி அடிச்சு bjp யை சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, துரத்திக்கிட்டு இருக்காங்க பின்னாடி. அது ஒன்று. அடுத்தது வந்து naam tamilar கட்சி கிட்டத்தட்ட பதிமூன்று தொகுதிகளுக்கு மேல தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் பதிமூன்று தொகுதிகளுக்கு மேல மூன்றாவது இடத்துல நல்ல வாக்குகளை பெற்று வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததெல்லாம் நான்காம் இடத்திலே நல்ல வாக்குகளை பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம்
அதே போல பாஜக சென்னையில மூன்று தொகுதிகளிலும் இரண்டாம் இடத்தை பெற்றிருக்குது.
ம்
அதே போல அவர்களும் வந்து வாக்குகளை வந்து அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சில தொகுதிகள், எல்லா தொகுதிகளும் சொல்ல முடியாது, அவர்கள் போட்டியிட்ட எல்லா தொகுதியிலும் இல்லை.
குறிப்பிட்ட நட்சத்திர வேட்பாளர்கள்னு சொல்லலாம் பாஜகவுடைய நட்சத்திரம்.
நட்சத்திர வேட்பாளர் எடுத்துக்காட்டாக எல் முருகன் இருக்கக்கூடியது, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய தொகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பெற்றிருக்காங்க, வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஆனால் வெற்றி பெறுவதற்கான இல்லை. அடுத்தது அதிகமாக வந்து பேசப்பட்ட கோயம்புத்தூர் தொகுதி, Annamalai தான் வந்து நம்பர் ஒன் வெற்றி பெறுவார்னு சொன்னால் அவர் இரண்டாம் இடத்துக்கு தான் இருக்காரு, பின்னடைவை தான் சந்திச்சுட்டு இருக்காரு அவரு. அதுவும் நிறைய முதல் சுற்றுலேயே கிட்டத்தட்ட வந்து ஏழாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அவர் பின்னடைவில் இருந்தார். இப்போ இரண்டாம் சுற்று கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கு, அதுலேயும் பின்னடைவில் தான் இருக்காரு. இதெல்லாம் தான் இப்போ இருக்கக்கூடிய நிலவரமா இருக்கு. இந்திய அளவில் வந்து பார்த்தாலும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நானூறு இல்லை, ஒரு ஐம்பது இடங்கள் அல்லது எழுபது, ஐம்பதுலேருந்து எழுபது இடங்கள் தான் congress கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்கும் வேறுபாடா இருக்கு. ஸோ நம்ம பலமுறை சொன்னது போல இது பாஜகவிற்கு சுலபமான தேர்தல் அல்ல அப்படிங்கிறத இந்த முதல் இரண்டு சுற்று வாக்கு எண்ணிக்கைகள் உறுதிப்படுத்தியிருக்குங்க.
அதான் இப்போ இப்போ தேசிய ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி எண்பத்தாறு பாரதிய ஜனதா கட்சி முன்னணியில் இருக்கிற பட்டியல் இரநூத்தி எண்பத்தாறு. அதுக்கு இணையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா congress ஒன்றும் அப்படி ஒன்றும் கீழே போயிடல, இரநூத்தி இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முன்ன பின்ன தான் இருக்கிறாங்க ஒழிய ரொம்பவும் கீழே நூற்றி ஐம்பது நூற்றி தொண்ணூறுன்னு சொல்கிற மாதிரிலாம் இல்லை, ஒரு போட்டியாக தான் வந்துட்டு இருக்குது.
ஆமா, வந்திருக்காங்க. அதான் ஐம்பதுல இருந்து எழுபது, அதுதான் கணக்கு உங்களுக்கு. இல்ல. ஆமா ஆமா
எப்படின்னு மாலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவில் முன்னணியெல்லாம் இல்லை பாஜகன்ற நிலைக்கு தான் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. நீங்க வாரணாசியை வந்து எதிர்பாராத விதமா முதல் மூன்று சுற்றுகள்ல வந்து பிரதமர் மோடி முதல் பின்னணியில போனார்.
ம் பின்னாடி இருந்தார் மோடி,
நான்காவது சுற்று தான் கொஞ்சம் முன்னாடி ஓடி வந்தாரு.
அது கூட நிரந்தரம் இல்லை. ஒன்றும் பல ஏரியாக்களில் ஓட்டு வாக்கு விதம் மாறுன்ற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் கூடிய நம்ம ஆட்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இருக்கு, மாறும் மாறும். ஆமா,
காரணம் பல பகுதிகளில் வந்துட்டு ஒரு பெரிய அதிருப்தி வந்து இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆட்சியின் மீதும் மோடியின் மீதும் இருக்கிறது. ஒரு ஒரு ஏரியாவாக போகும்போது அது வந்து மாறுபடுறதுக்கு நிறைய இருக்குது.
மாறுதான்.
கடைசி நேரத்தில் எப்படியும் மாறலான்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
எப்படியான ஒரு விஷயம் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா naam tamilar கட்சி கடந்த தேர்தலை விட இப்போ கிடைச்சிருக்கிற தகவல் பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் ரொம்ப ரொம்பவும் எகிரி இருக்குது.
முன்னாடி போயிட்டு இருக்காங்க.
என்னன்னு சொல்ல போனாக்கா பல பதிமூன்று தொகுதிகள் நீங்கள் சொன்னீங்களே பதிமூணு, இப்போ வந்து பதினேழு வந்திருக்குது.
கிட்டத்தட்ட பதிமூ கிட்டத்தட்ட பதிமூன்று தொகுதிகள் இது வரைக்கும் இருக்கும். இது
மூன்றாவது இடத்துல தொகுதி முன்னணி.
நீங்க எடுத்துக்காட்டு தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல நல்ல வாக்கு, சிவகங்கை, ஆஹ் ஸ்ரீபெரும்புதூர், திருச்சியில முதல் சுற்றுலேயே ஐந்தாயிரத்திற்கு மேல போயிட்டாங்க மூன்றாவது இடத்துல.
ம் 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 ம்
ஆஹ் திருநெல்வேலியில மூன்றாவது இடம், சிவகங்கையில மூன்றாவது இடம், அரக்கோணத்துல மூன்றாவது இடம், தேனியில நான் தேனியில நான்காவது இடம். தேனியில தேனிக்கு நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில வந்து இதெல்லாம் இந்த நானே எதிர் நானே எதிர்பார்க்க நானே எதிர்பார்க்காத ஒரு இது அந்த வாக்கு வந்து தென்காசி வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், தேனிலாம் நினச்சி பார்க்க முடியும். நானாவது இடமா இருந்தால் கூட ஓட்டு அதிகமாக இருக்குது அங்கே. ம்
ஸோ எதிர்பாராத இடங்களிலெல்லாம் வந்து naam tamilar கட்சி கணிசமான வாக்குகள் இருக்கு. எதிர்பார்த்த கிருஷ்ணகிரி தொகுதி வந்து இன்னும் சரியான ஒரு, அதே போல நம்ம தஞ்சாவூர், அப்புறம் வந்து இவங்க காளியம்மாளுடைய கான்ஸ்டுவன்சி அவங்களும் நல்லா வாங்கிட்டு இருக்காங்க.
காளியம்மாள் தொடக்கத்தில் வந்து நான்காவது இடத்துல இருந்தது, இப்போ பட்டுன்னு மேலே ஏறி இந்த இதில் வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் ஆமா மேல வர்றாங்க. ஸோ இதுல அப்டேட் ஆகுறதுல நமக்கு வந்து இன்னொரு ஒரு மணி நேரம் கழிச்சாதான் சரியான அப்டேட் வரும்.
இல்லை, ஒரு மணி நேரத்துக்கு பிறகு என்ன வரும்னா, இன்னொரு கட்டம் வந்து சில பகுதிகள்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க.
ஆமா ஆமா
இவங்க ஆழமாக வேலை செய்த பகுதிகள்லாம் இருக்கும். நாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா இப்போ மூணாவது இடத்துக்கு வந்துருச்சு கார்த்திகா.
வந்துருச்சு. ஆமா
விழுப்புரம் வந்துட்டு களஞ்சியம் மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு.
வந்திருக்காரு.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றம் பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த முறையை விட நான்காவது இடம், நான்காவது இடத்துக்கும் கீழே பட்டியலே இல்லாமல் இருந்தது நான் naam tamilar கட்சி பல இடங்கள்ல.
நிச்சயமா ஒரு பெரிய மாற்றத்தை. ஆமா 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 ஆமா
இந்த முறை வந்து பதினேழு நாடாளுமன்ற தொகுதியில் naam tamilar கட்சி முன்னணி.
சில தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய வாக்குகள் வந்து திருவள்ளூர்ல பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க, மூன்றாவது இடத்துல இருக்காங்க.
ம் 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 ம்
திருவண்ணாமலையில வாங்கியிருக்காங்க, வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாஜகவிற்கு இதுவரை வாக்கு வங்கி என்று இல்லாத ஒன்று.
அவங்க இருக்கிற இந்த பகுதி வட மாவட்டன்றது உங்களுக்கு தொடங்கி தருமபுரி, கிருஷ்ணகிரிலேருந்து இதெல்லாம் கிட்டத்தட்ட அவங்க வந்துடுவாங்க.
ஆமா, ஏன்னா நீங்க பொதுவாகவே வந்து ப பார்த்தீங்கன்னா ஐயா, பாஜக அப்படின்னாலே கோயம்புத்தூர், அப்புறம் தென் சென்னை, கன்னியாகுமரி, நாகர்கோவில், இதுதான் வந்து சொல்லப்பட்டு வருது.
அதே போல்
இப்போ வந்து புதுசாக வந்து திருவண்ணாமலை ஒன்று கவுண்ட்ல வருது. சென்னையில வந்து மூன்று தொகுதிகளுமே கிட்டத்தட்ட இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாஜகவின் வந்து பார்த்தீங்கன்னா அது இப்போதைக்கு வந்து இரண்டாம் சுற்று
இல்லை, அது உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா பல இடங்கள்ல வந்து இன்னும் உள்ளே போக போக நிலமை வந்து மாறாது.
இரண்டாம் சுற்று நிலவரப்படி வந்து வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் இந்த அளவுக்கு வாங்கியிருக்கிற வாக்குகளை அதிகமான வாக்குகள்னு சொல்றேன் நான். இது பாஜகவிற்கு வந்து ஆஹ் எதிர்பாராத ஒரு வாக்குகளாக தான் அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அதனால இனியும் போக போக தான் தெரியும். ஸோ கள நிலவரம் எப்படி இருக்கு,
தெரியுன்றது ஒன்று. நட்சத்திர வேட்பாளர் பாமக.
அது சௌமியா நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்று.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம வந்து சௌமியா வந்து தொடக்கத்துல இருந்தே ஒரே இதுல வந்து ஒரே வேகத்துல முன்னேறி சென்றிருக்காங்க.
ம்
ஏன்னா அது அவங்களுடைய தொகுதி, அது பாஜகவிற்கான வாக்குகள் அல்ல, அது பாமக, அது குறிப்பா வன்னிய சமூகத்திற்கான வாக்கு.
தருமபுரியில் வந்து அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு, அவங்களுடைய ஓட்டு வங்கி இருக்கிற இடம் அது.
அது அது ஐயாவுடைய குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி.
ஆமாம் ஆமாம். அது கோட்டைன்னு சொல்லுவாங்க பொதுவாக அது வந்துட்டு.
ஆமா, ஐயாவோட குடும்பத்தை சேர்ந்த பெண்மணி, சின்னையாவுடைய துணைவி, மனைவி அப்படிங்கிறதுனால அது வந்து அந்த அந்த கணக்கிலே சேர்த்த முடியாது.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அது டிக் மார்க் தான், தனியாக ஒதுக்கிடலாம், ஜெயிச்சாச்சுன்னு சொல்லி போட்டுடலாம் அது.
பக்கத்தில் கிருஷ்ணகிரியில் பெரிய எதிர்பார்ப்போட அந்த நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் வீரப்பனுடைய மகள், ஒரு பெரிய தொய்வு தான் அது.
ஆமா, வீரப்பனுடைய மகள் வந்து, ஆமா வித்யா அவங்க அவங்க
இது கிடைச்சிருக்கிற இடத்துல நான்காவது இடத்துல தான் இருக்காங்க.
ஆமா இது வரைக்கும் இன்னும் அவங்க சரியான இது வந்து வரலங்க. அது
அநேகமாக மூணாவது இடத்துக்கு அவங்க மாறி இருக்கிறாங்க இப்போ கிடைச்சிருக்கிற தகவல் படி வந்துட்டு.
அதான் நமக்கு இந்த கொஞ்ச நேரத்துல அது தெரியும்.
ஆமாம், எட்டாயிரத்து கிட்ட.
தேனி எதிர்பார் தேனியில வந்து naam tamilar கட்சி நல்ல வாக்குகள் வாங்கியிருக்குது.
ஆமாம்
நீலகிரியில வாங்கியிருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா இடங்களிலுமே நீங்க வந்து ஒரு காலத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ஓட்டு அறுநூறு ஓட்டு இருந்தா போன தேர்தலில் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்பெல்லாம் எடுத்தோடனே ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏறிட்டு இருக்கு naam tamilar கட்சியோட வாக்குகள்.
ஆ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு கீழே இருக்கும், ஆயிரத்துக்கு சில ஏரியாவில் ஆயிரத்துக்கு கீழே எடுத்து ஆறு ஏழு எட்டாயிரம்லாம் போயிடுச்சு.
அவ்வளவுதான். அப்ப இன்னும் சொல்ல போனா பட்டியலே போட்டதில்லை. கடந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சின்னு பட்டியலே போட்டதில்லை.
ஆமாம்,
முதன் முதல்ல இப்பதான் naam tamilar கட்சி சேர்த்துருங்க
எல்லா கட்சி எல்லா எல்லா சேனல்லையும் கிட்டத்தட்ட போட்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
போட ஆரம்பிச்சிருக்காங்க போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய இது.
கணிசமாக வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ரொம்பவும் மோசமாக இருக்கிற தொகுதின்னு பார்த்தாவே நாலாயிரம் மூணாயிரம் ஓட்டுக்கு மேலே போயிருக்குது.
ஆமா,
இதெல்லாம் கடந்த முறை ஆயிரம் ஓட்டுக்கு கீழே இருந்த தொகுதி, அதான் பெரிய விஷயம்.
இப்போ இதுல நீங்க பாஜக கூட்டணியில என்ன ops ttv ஐயா ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப முன்னாடி வருவாங்கன்னு பார்த்தா அவங்க பின்னாடி சந்திச்சிருக்காங்க. ops ஐயா வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு, ttv ஐயா மூன்றா இட இரண்டு மூன்று அப்படின்னு போயிட்டு இருக்காரு அவர். திமுக வந்து பாத்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் வந்து அதிமுக திமுக தான் டஃப் ஃபைட் இருக்குன்னு சொல்ல போற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள் அதிமுக எதிர்பாராத அளவு வந்து நான் நம்ம முதல் இரண்டு சுற்றுல சொல்றேன், முதல் இரண்டு சுற்றுல கணித்ததை விட குறைவான வாக்குகள் பெற்றிருக்காங்க அதிமுக அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக கொங்கு பெல்ட்ல. ஸோ கொங்கு பெல்ட்டில் வந்து இன்னும் அநேகமாக இன்னொரு நான்கு ஐந்து சுற்றுகள் போனாதான் அதிமுகவோட நிலவரம் தெரிய வரும். இது வரைக்கும் நீங்க பார்க்கும்பொழுது கொஞ்சம் பின்னடைவாக தான் இருக்காங்க அதிமுக. திமுக முன்னேறி போயிட்டு இருக்காங்க.
அதிமுக ஆமாம். ம்
ஆனால் இன்னும் எல்லா இடங்களினுடைய
இல்லை, இங்கே வந்து என்னன்னா சொல்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய அளவுக்கு அதிமுக வந்து இந்த முறை இல்லை. காரணம் வேட்பாளர்கள் கூட்டணி ரெண்டுமே காலவாரி இருக்குது அதிமுகவுக்கு.
ஆமா ஆமா
தொடக்கத்துலேருந்தே ராவணாவில் திரிசக்தியார் பதிவு பண்ணும்போது கூட பல முறை சொல்லிட்டாரு, அதிக பெரும்பான்மை நிறைய இடங்கள்ல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிட்ட வந்து வர்றதுக்கான வாய்ப்பு திமுகவுக்கு இருக்குது.
வரும்
அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட ஒரு ஏழு எட்டு அளவுக்கு அதிமுக வரும், கொள்ள வரும்.
இல்ல அதிமுக வந்து ஏழுல இருந்து பன்னிரெண்டு இப்போது நான் உறுதியா இருக்கேன்.
ஆமாம், இல்லை எனக்கு வந்து ஒரு எட்டு தொகுதிக்குள்ளாக அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நான் வந்து என்னுடைய கணிப்புப்படி ஆமா ஏழுல இருந்து பன்னிரெண்டு தொகுதிகளுக்கு அதிமுகவுக்கு இப்பொழுதும் வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து முழுமையா எண்ணி பார்த்தா தெரியும்.
ம் ஆமாம் ஆமாம்
ஆஹ் திமுகவுக்கு வந்து இருபத்தி ஐந்துல இருந்து முப்பது அப்படிங்கிறத நம்ம கிட்டத்தட்ட பதினைந்துல ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம சொன்ன ஒரு க கணக்கு அது.
ஆமாம்.
ஸோ அதுல வந்து இப்போ நான் இப்போ நம்ம நான் குறிப்பா நான் எதிர்பார்க்காதொன்னு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய எண்ணிக்கை வாக்கு எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் எல்லா பாக்கெட்ல அவங்க எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு மேலே எகிருது அந்த இரண்டு சுற்றுல.
ம் ம்
ஸோ அது நம்ம கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்றா இருக்கு. பாஜகவினுடைய நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புதிய ஒரு ட்ரெண்ட், அது ஒரு புதிய ஒரு நிலையை தான் பாஜக எட்டி இருக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத காண்பிக்கிறது.
ம் ம் ம்
naam tamilar கட்சி எல்லா ஏன்னா முப்பத்தொன்பது தொகுதியில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க கணிசமாகவே வந்து சாலிடாகவும் வந்து அது வந்து மெதுவாகவும் விரைவாகவும் உறுதியாகவும் அவருடைய வாக்குகள் இருக்கு.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது
இப்போ சிவகங்கையில் இப்போ சிவகங்கையில் ஆறாயிரம் வாக்குகள், பல இடங்கள்ல வந்து மூன்றாவது இடத்துல இருக்காங்க. நீலகிரியிலேயே ரெண்டாயிரத்தி அறுநூறு, இத்தனைக்கு வந்து திமுக நாற்பத்தோராயிரம் வாக்குகள், எல்முருகன் இருபத்தி மூன்றாயிரம் தான். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி தான் எல்முருகன் போற. எல்முருகன் பெருசாக வெற்றி பெறுவார்னு சொல்லப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. கோயம்புத்தூர்லேயும் அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு, ஆனால் கோயம்புத்தூர்ல வந்து கிட்டத்தட்ட நெருங்கி வர்ற மாதிரி இருக்கு.
Annamalai
திமுக முப்பத்தி நாலாயிரம், இல்லை இல்லை பாஜக இருபத்தையாயிரம். ஸோ அதுலேயே கிட்டத்தட்ட வந்து ஒன்பதாயிரம் வாக்குகள் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கு. பாஜக இரண்டாவது இடம் அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான இதாக தான் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துக்கலாம்.
இருக்கு. ஆனால் பேசப்பட்டது என்னன்னா அங்கே பாஜக தான் முன்னாடி வரும், Annamalai வின் பண்ணுவார் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
அது நீங்க ஒட்டுமொத்தமா இந்தியா மாதிரி தான்.
நமக்கு வாய்ப்பு இல்லைன்னு நம்ம ராவணால பல முறை சொல்லியிருந்தோம்.
ஆமா, நானூறு எப்படி நானூறு தொகுதிகள் சொன்னாங்களோ அது மாதிரி தான் பாஜகவுக்கு அதிகமாக வந்து ஒரு வந்து லைம் லைட்டு சமூக ஊடகங்கள் யூடியூப் சேனல்லாம் வந்து சொன்னதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு.
இங்கே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம்.
அது இல்லை அப்படிங்கிறது காண்பிக்குது.
ம் ம் ம்
ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடைமுறையான ஒரு நடைமுறை உண்மை என்னவோ அந்த கள நிலவரத்தை வந்து இந்த இதுவரை வந்து தேர்தல் முடிவுகள் காண் காண்பிக்குது.
ம்
இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகள் வரும்பொழுது நமக்கு ஒரு தெரிஞ்சிடும்.
நம்ம பார்க்கலாம். இப்போ நிலவரப்படி தேசிய அளவில் வந்து இரநூத்தி தொண்ணூத்தொன்று, அதாவது பாஜக கூட்டணி வந்து இரநூத்தி தொண்ணூத்தொன்று, இந்தியா congress தலைமையிலான கூட்டணி இரநூத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இந்த நிமிஷத்துக்கு வந்து வந்திருக்குது.
தொண்ணூத்தொன்னு. அப்போ அப்போ கிட்டத்தட்ட அதான் எழுபது இதில் தான் வராங்க. ஏன்னா இப்போ நம்ம பெரும்பான்மை அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் வந்து வெற்றி பெறும். எந்த கட்சி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்கள் வெற்றி பெறுதோ அந்த கட்சிக்கு கூடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
நீங்கள் அப்படி வந்து கூடுதலாக இருந்தாலும் கூட ஒரு தனித்த மெஜாரிட்டி, பெரிய கட்சி சிங்கிள் மெஜாரிட்டி அப்படிங்கிறதுல பாஜகவை தான் முன்னாடி கூப்பிடுவாங்க.
ம் ம்
ரொம்ப ஒரு இருநூத்தி ஐம்பது சீட்ல வந்து பாஜக வந்து அந்த மாதிரி சுருண்டாதான் சுருண்டுதுனா தான் சிரமம். இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற மற்ற கட்சி வேட்பாளர்கள் எல்லாம் விலை பேசக்கூடியது, பேரம் பேசக்கூடியது, அந்த குதிரை பேரம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு நடக்கும், அந்த வேலையில நடக்கும்.
நடக்கும். அது அதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல.
ஆனா அந்த அது தெரியல.
ஆனா தப்புவாங்க. ரொம்பவும் ஒரு எல்லையில தாண்டதுன்னு சொல்லுவாங்கல்ல, பார்டர்ல வந்து தப்புறதுன்ற மாதிரி தான் வரும்.
ஆமா ஆமா pass mark pass mark pass mark வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பெரிய majority இல்லாம ஓரளவுக்கு தப்புவாங்கன்ற மாதிரி தான் நிலவரம் இருக்குது.
இது இதுல நீங்க நிறைய தொலைக்காட்சி ஊடகங்கள் ஒவ்வொன்று சொன்னாங்க. கிட்டத்தட்ட இந்தியா டுடே வந்து மற்ற எந்த தொலைக்காட்சி ஊடகங்களை விட நம்ம அதனுடைய கணிப்பு கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கள நிலவரத்தோட பொருந்தி இருக்கிறது பார்க்கிற.
ம்
கிட்டத்தட்ட அவங்க தமிழ்நாட்டை சொன்ன இதுவுமே வந்து நம்ம எப்படி கணிச்சோமோ அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமாக சொல்லியிருந்தாங்க.
ம்
இந்திய அளவுலையுமே அவங்களுடைய ஓரளவுக்கு கிட்டத்தட்ட நெருங்கி வருது. மற்றதெல்லாம் ரிப்பப்ளிக் டிவி, என்டிடிவிலாம் சொல்லவே வேண்டியதில்லை உங்களுக்கு. அது முழுக்க முழுக்க பாஜகவினுடைய பிரச்சார பீரங்கிகளாகவே மாறிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓரளவுக்கு நடு ஏவுகணையாக மாறிட்டாங்க அப்படின்னு பாக்குறோம் நம்ம.
பிரச்சார பீரங்கி இல்லை, ஏவுகணை. ஆ சரி. ம்
ஆஹ் இதுல வட இந்தியாவில் உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக அதுதான் பெரிய பாஜகவிற்கு வலிமையான ஒரு மாநிலமாக கருதப்பட்டது.
ம்
ஆனால் அங்கே வந்து செம அடி வாங்கியிருக்குது பாஜகன்னு சொல்லலாம். அதை வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, அதனால அது பெரிய அடிதான்.
ம் ம்
அகிலேஷ் யாதவ் கூட்டணி வந்து வலிமையா நிச்சயமா நிச்சயமான வந்து ஒரு வலிமையான ஒரு எதிர்ப்பை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம்.
ம்
congress தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குது. திமுகவினுடைய ஆசீர்வாதமான தெரியல.
கூட்டணியில் தான் அது, அதெல்லாம் வேற வழியில் கூட்டணி
கூட்டணியில் அதான் தனிச்சு நிற்க முடியாது, தனிச்சு நின்று அந்த வெற்றியை பெற முடியாது. திமுக வாக்குகள் வந்து காங்கிரஸுக்கு வந்து அதிக இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிகமான முன்னணி
இல்லை. பொதுவாகவே திமுக கூட்டணியில் முப்பது முப்பத்தஞ்சு அப்படின்றப்ப கிட்டத்தட்ட அவங்க கூட கூட்டணி இருக்கவங்க எல்லாருமே வந்துடுவாங்க, வாய்ப்பு இல்லை.
வந்துருவாங்க வந்துருவாங்க ஆமா,
thirumavalavan தொடர் வந்து தொடர்ச்சியாக இரண்டாவது சுற்று வரைக்கும் பின்தங்கி இருந்தார்.
பின்தங்கி இருந்தார். ஆமா,
உடனே இப்போ சமீபத்தில் கிடைச்சிருக்க தகவல் படி thirumavalavan தொடர் சிதம்பரம் தொகுதியில் முன்னணியில் இருக்கிறாரு.
முன்னணியில இருக்காரு.
அதே மாதிரி விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ரவிக்குமாருக்கும் அந்த மாதிரி தான் அவர் இப்போ கிட்ட முன்னணியில் வந்துட்டு இருக்கிறார்.
மதுரை வந்துட்டு இருக்காரு.
ரவிக்குமார் பானை சின்னம் தனிச்சு நின்று இருக்கிறாங்க எல்லாரும்.
ஆமா, அது கொஞ்சம் அதுலயும் டஃப்ல தான் போயிட்டு இருக்கு.
ம்
இதுல நீங்க புதுச்சேரி வந்து பாத்தீங்கன்னா பாஜக உறுதியா வெல்லும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நாம் நேர்ல போகும்போது கள நிலவரங்கள் அங்க இருந்தவங்களாம் சொன்னாங்க. ஆனா வியப்பூட்டும் வகையில congress இப்ப முன்னாடி போயிட்டு இருக்கு, பாஜக பின்னாடி.
அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. congress முன்னாடி வந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல முழுக்க தொடர்ச்சியாக மூணாவது இடத்த தக்க வச்சுட்டு இருக்குது naam tamilar கட்சி.
அதுதான் பியூட்டி. பியூட்டி என்னன்னா திருநெல்வேலின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டாயிரம் ஓட்டு நான் மூன்றாவது இடத்துல இருக்காங்க.
ம் நாம் தமிழர் கட்சி.
புதுச்சேரியில வந்து புதுச்சேரியில வந்து இப்ப புதிதாக வந்து உறுப்பினர்கள் சே நான் போய் கடந்த முறை பேசும்போது அங்கிருந்த நிர்வாகிகள்லாம் பேசணும்னாங்க, புதிய உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க, எங்களுக்கு வந்து வாக்குகள் கடந்த முறையோட அதிகமாக இருக்குனாங்க.
ம்
ஆனால் எதிர்பாராத விதமாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துல தொடர்ந்து நிற்கிறாங்க, நல்ல வாக்குகளை பெற்றிருக்காங்க புதுச்சேரியில.
ம்
congress முன்னாடி போய் bjp பின்னாடி வந்துருச்சு புதுச்சேரியில. பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஃபார்முலா க புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் அது அவங்க மாநில அளவிலான இதை பார்க்க மாட்டாங்க. அவர்கள் எனக்கு அவர்கள் என்ன காரணம்னா எல்லா நிர்வாகமே வந்து நேரடியாக வந்து இந்திய அரசுடைய நிர்வாகம் தான், பணத்திலிருந்து எல்லாமே அவங்க தான் கொடுக்கணும். அதனால அவங்க வந்து இந்திய அரசு நிர்வாகத்தில் யாருக்குன்னா அந்த கட்சிக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. வியப்பூட்டும் வகையில் வந்து பாஜகவுக்கு தான் இந்த முறை. காரணம் என்னன்னா ஒரு நம்ம முதலமைச்சர்லாம் வந்து முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவான இதுல தான் இருக்காரு. அப்போ பாஜக தான் வெல்லும் நினைச்ச இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து congress முன்னணியில போயிட்டு இருக்கு.
புதுச்சேரியில. அதான்.
ஆமா, புதுச்சேரி புதுச்சேரி சொல்றாரு, புதுச்சேரியில இந்த நிலவரமா இருக்கு.
ம் ம் ம்
ஸோ ops வந்து எதிர்பார்க்கப்பட்டது பின்னணியில போய் பின்னாடி போயிருக்காரு, ttv பின்னாடி போயிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் பாவங்க, ரெண்டு மாநிலத்துல ஒரு ஆளுநரை கொண்டு வந்து
கவர்னராக இருந்தாங்க. இல்லை, அவங்களுக்கு ஏதோ ஒரு அரசியல் முடிவு எடுத்து வந்திருக்காங்க, அதை பாராட்ட வேண்டிய விஷயம்தான்.
எடுத்து வந்து இருந்தாலும் இருந்தாலும் நம்ம என்னன்னா இல்ல நம்ம என்னன்னா நமக்கு இதா பாக்குறோம்.
அது ஏன் வந்தாங்கன்றது தெரியாது நமக்கு.
ஒரு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி அது வந்து ஒரு போராடி போராடி அரசியல முன்னேறி வந்துட்டு இருக்காங்க.
ம்
இரண்டு மாநில ஆளுநராக இருந்து கொண்டு வந்து இங்க வந்து வெற்றி பெற வச்சிருந்தா பரவாயில்ல, ஆனால் நீங்க ட்ரெயில் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு வருத்தம் மூட்டக்கூடிய ஒன்றா இருக்கு.
ம்
எல் முருகன் வந்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளா நீலகிரியில வந்து பணியாற்றான்னு சொன்னாங்க, நிறைய வந்து சொன்னாங்க. ஆனா என்னன்னா அங்க
இரண்டு ஆண்டுகளுக்கு மேலே இருந்து நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைய ஆர்கனைசர் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி நீலகிரியில் என்ன ஒரு பெரிய விஷயம்னாக்கா, மலையக தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு புலம்பெயர்ந்து அங்கே போய் உட்காந்து தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து, அப்புறம் சிறிமாவோ பண்டார அந்த ஒப்பந்தத்தில் வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐந்து லட்சத்து ஏழு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்களை கொண்டு வந்து இங்கே தேயிலை இந்த மாதிரியான பகுதிகளை குடி வச்சவங்க.
நிறைய திட்டம் பண்ணியிருக்காரு, செஞ்சிருக்காரு. ஆனா அது ஆமா வந்தவங்க.
இதில் என்னென்னா இன்னும் நிறைய அங்கீகரிக்கப்படாத குடியுரிமை இல்லாத இதெல்லாம் இதுக்குள்ளே நிறைய அரசியல் இருக்குது.
மக்கள் நிறைய இருக்காங்க. ம்
எங்களுக்குன்னு உண்டான நிரந்தரமான நிலம் வீடுலாம் இல்லை, அதே பட்டி வீடு தான் இங்கேயும் இருக்குது.
இன்னைக்கு இருக்கு. ம்
அங்கே கம்பெனி க்ளோஸ் ஆகிடுச்சுனாக்கா இவங்கெல்லாம் ரோட்டில் தான் நிற்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த மக்கள் இன்ன வரைக்கும் இருக்காங்க.
ம் ம்
நான் ரெண்டு முறை அந்த தொகுதியில் போய் சுற்றிட்டு பார்த்துட்டு வந்தேன்.
சரி,
அங்கே அடிப்படை பிரச்சனைகள் நிறைய இருக்குது. தொடர்ச்சியாக ஆ ராசா ஏற்கனவே அங்கே நின்று வெற்றி பெற்றவர், கடைசி வரைக்கும் ஒரு கல்லை கூட தூக்கி போடலன்னு ஒரு பெரிய அதிருப்தி இருந்தது.
இருக்கு.
அதை பயன்படுத்திட்டு தான் எல் முருகன் அங்கே போயிட்டு நின்று அவருக்கு வேலை செய்கிறதுக்கு நிறைய வேலையெல்லாம் செய்தார். நாங்கள் வந்தோம்னாக்கா மத்திய அரசினுடைய இதில் நிறைய உங்களுக்கான திட்டங்கள்லாம் கொண்டுட்டு வரோன்னு, நிரந்தரமாக வந்து நவீனமான வீடுகள்லாம் கொடுப்போம் அப்படின்லாம் பேசுனாங்க.
ம்
இருந்தாலும் வந்து அங்கே எடுபடலை. காரணம் அந்த மண்ணுக்கேற்ற ஒரு அரசியல் இருக்குல்ல, எடுத்தோடனே டக்குன்னு பாஜகவை தமிழ்நாடு உள் வாங்கிக்காது.
ஆமாங்க, ஆமா ஆமா
கலைஞர் இருந்து தோல் மேலே தூக்குனப்ப ஒரு முன்னேற்றம் வந்தது.
ஆமா
அப்புறம் அதிமுக வந்து தோல் மேலே தூக்குனப்ப ஒரு முன்னேற்றம் வந்தது.
வந்துச்சு.
இன்னைக்கு இல்லை, இவங்க தோலில் மற்ற கட்சியை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா புரியுது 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 புரியுது.
புரியுதுல உங்களுக்கு? இருக்கிற ஒரே ஒரு சப்போர்ட்டிவ் கட்சி எதுன்னா பாட்டாளி மக்கள் கட்சி.
ஆமா,
அதை தவிர்த்து இவங்களுக்கு ஒரு ஆதரவு இங்கே இல்லை.
கிடையாது,
அதனால தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. சிரமம் தான் அது. எப்பயுமே தமிழ்நாட்டுக்குள்ளே அதிமுக திமுக ரெண்டும் தோலில் சுமக்கலைன்னா தேசிய கட்சி எதுவுமே இங்கே கால் ஊன முடியாது.
கூண முடியாது.
அதுதான். அதை தவிர்த்துட்டு பாஜக தலைமையில் நீங்கள் யாரை வேணாலும் இந்த ரெண்டு கட்சியை தவிர்த்து யாரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டாலும் வர்றது கஷ்டம்.
உண்மை உண்மை உண்மை
அதுதான் நிலைமை.
உண்மை.
அது இப்போ நீலகிரியும் அதுதான் பாடத்தை சொல்லியிருக்குது.
ஆமா, தருமபுரி பாமக முன்னணியில இருக்குங்க, இருபத்தையாயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு.
ம் ம்
naam tamilar நான்காவது இடம், திமுக இரண்டாவது இடத்துல இருக்கு.
ம்
கடலூர் வந்து கணிசமா நல்லா naam tamilar கட்சி நல்ல வாக்குகள் வாங்கியிருக்கு. சிதம்பரத்தில் Vck முன்னணியில் இருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் இருபத்தோராயிரம் வாக்குகள் Vck, அதிமுக பதினையாயிரம் வாக்குகள் வித்தியா இருக்கு. பாஜக அங்கேயும் ஒரு ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
ம்.
நாமக்கல் வந்து கொங்கு மக்கள் முன்னேற்ற கழகம் திமுக ஆதரவு அவங்க அவங்க முன்னணியில் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் ஒரு ஐநூறு ஆயிரம் வாக்குகள் வித்தியாசம்தான்.
ம்.
வேலூர் திமுக ஒரு லட்சம் வாக்குகள் முன்னாடி போயிடுச்சு. புதிய நீதி கட்சி பின்னாடி இருக்கு, இரண்டாவது இடத்துல இருக்கு, பாஜக கூட்டணியில் இருக்கிறது.
ம்.
பெரம்பலூர் வந்து திமுக இருபத்தொன்பதாயிரம், ஐஜேகே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வேந்தர் அவர் வந்து மூன்றாவது இடத்துக்கு போயிருக்காரு.
ம் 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 ம்.
ஸோ இது என்னன்னா எதிர்பார்த்த நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து ரொம்ப பின்னாடி போயிருக்காங்க, எதிர்பாராத கேண்டிடேட்ல முன்னாடி வந்திருக்காங்க. இதுல இதுல இரண்டாவது என்னன்னா இப்போ அதிமுக அதே போல ops, ttv இந்த ஒரு அணியை வந்து மக்கள் இதுவரை இரண்டாம் சுற்று வரை நம்ம பார்க்கத்தான் இன்னும் அங்கீகரிக்கலையோ இந்த தேர்தலில் அப்படிங்கிற ஒரு பார்வையை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
அதுதான் அது மாற்றம் வந்து.
இருந்தாலும் இது இரண்டாவது சுற்று, அது முழுசா நம்ம வந்து அந்த முடிவுக்கு இப்போ வந்துட முடியாது.
இல்லை, என்னுடைய கணிப்பு எத்தனை சுற்று வந்தாலும் கூட ops, ttv தினகரன்லாம் ஓரளவு எல்லையோட தான் நின்றுடுவாங்க, அதுக்கு மேலே வராது.
ஆமா ஆமா
கிட்டத்தட்ட அதிமுக மொத்த ஓட்டு வங்கின்றது இப்போ எடப்பாடி பக்கம்தான்.
ஆமா
அவர் வியூகம் சரியாக எடுக்கலை, சரியான கூட்டணி அமைக்கலைன்றதெல்லாம் வேற விஷயம் அது.
ஆமா ஆமா நாடாளுமன்றத்தோட தேர்தலில் வந்து ரெண்டாவது என்னன்னா அவங்க நாடா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல் அவங்க டார்கெட்டே இல்லை, அவங்க சட்டமன்ற தேர்தல் தான் டார்கெட்.
ஆனால் இப்போதைக்கு அந்த பக்கம் தான் அதிக பெரும்பான்மை வாக்கு இருக்குது.
அதனால இது வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தலை எப்படி வந்து அணுகணுமோ அந்த இதில் அணுகிட்டு போயிட்டாங்க அவங்க. நாங்கள் வந்து மிக முக்கியமாக அவங்க சொன்னதை வந்து இந்த தேர்தலை வந்து கடந்த தேர்தலை வந்து கடந்த தேர்தலில் திமுக அதிமுக இந்த சட்டமன்ற தேர்தலையே பெரிய வேறுபாடு இல்லை, மூன்று விழுக்காடு என்னும் போது ரெண்டு பேர்த்துக்கு வேறுபாடு.
ம்.
அது எதனால ஏற்பட்டதுன்னா பாஜகவோட கூட்டணி வச்சதுனால ஏற்பட்டது. சி வி சண்முகம் வெளிப்படையாக சொன்னார், பாஜகவோட கூட்டணி வச்சுதான் நாசமா போயிட்டோம் அப்படின்னு சொன்னார் அவர். ஸோ அந்த தவறை வந்து இப்போ மாற்றியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி இந்த நாடாளுமன்ற தேர்தலில். பாஜகவோட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறுல ரெண்டுலையுமே கூட்டணி கிடையாது, சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவானது. கோயம்புத்தூர் ஒரு கிறிஸ்தவ முன்னணியை வச்சு ஒரு பெரிய மாநாடு நடத்தினாரு. எஸ்டிபிஐ வச்சு மதுரையில் ஒரு மாநாடு நடத்தி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாடை கொண்டு வந்து அதுல வெற்றி பெற்றிருக்காருன்னு பார்க்கலாம். அதற்கான அதற்கான வாக்குகள் கிடைச்சிருக்கு.
இல்லை, இன்னொன்று அதிமுக வந்து இதில் வந்து கவனம் செலுத்தலை, இது எனக்கு முக்கியம் இல்லைன்னு நினச்சாங்களோ என்னவோன்னு தெரியல.
அது அவங்க அவங்க சட்டமன்றம் தான் அவங்களுக்கு.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா அடுத்தது சட்டமன்றம் தான் அவங்களுக்கு. இப்போ மு க Stalin ஐயா அவர்கள் வந்து உடல்நிலை காரணமா அடுத்தது வந்து மீண்டும் ஒரு போட்டியிடாமலோ இல்லை வந்து அடுத்த முதலமைச்சராக பொறுப்பில் அமராம அவர் வந்து Udhayanithi யை முன்னிலைப்படுத்தி கொண்டு போற நேரத்தில் அது ஒரு ஒரு இடைப்பட்ட ஒரு இடைவெளி கிடைக்கும்.
ம்
ஸோ அதில் வந்து அதிமுக சட்டமன்ற தேர்தலில் வந்து முன்னாடி வந்துட முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கணக்கில் தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இப்போதைக்கு இது வந்து காட்டக்கூடிய ஒன்றா இருக்குங்க. அதில் ராகுல் காந்தியுடைய ஃபேக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து நல்ல ஒரு பலனை கொடுத்துருக்கு.
ம் ம்
கடந்த தேர்தலை விட தேர்தல் நல்ல பலனை கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம்.
ம். அதுக்கு காரணம் தொடர்ச்சியாக பத்தாண்டு வந்து இருந்துட்டு இருக்கிற மோடி, இது ஒரு பெரிய வெறுப்பு எப்பவுமே இருக்கும்.
ஆமா, நீங்க இதுல நம்ம
ஏன்னா அதானி வந்து ஆசிய கண்டத்தில் முதல் பணக்காரராக வந்துட்டார்.
ஆமா
ஆனால் தொடக்கத்தில் எப்படி இருந்தார் அப்படின்னு நாட்டுக்கே தெரியுது.
ஆமா
நாமளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், உழைச்சிட்டு இருக்கிறோம். அதானியில் ஒரு பகுதி கூட மேலே வர முடியலன்னு இருக்கக்கூடிய தொண்ணூற்றி ஒம்பது கோடி மக்களுக்கு, சதவீத கோடி மக்களுக்கு வந்து அந்த குறை இருந்துக்கிட்டே இருக்குது.
<laughs> இருக்கு.
ஒரு சிலர் மட்டும் மேலே போயிட்டே இருக்காங்க மோடி ஆட்சியில் அப்படின்றது ஒரு பெரிய அதிருப்தி.
ஆமா
பொதுவாகவே நீண்ட காலமாக ஒருத்தர் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு மாற்றம் வரணும்னு எல்லாருமே விரும்புவாங்க.
அந்த
ஆனால் இந்த முறை சரியான மாற்றமாக அமையலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
இந்த முறை நம்ம ஏன் வந்து வலிமையா சொன்னோம்னாங்க, இந்த ஒரு கருத்தை சொல்லிட்டு நம்ம இந்த சுற்றை இந்த நேரலை நம்ம நிறைவு செய்து கொள்ளலாம்.
ஆமாம், முடிப்போம் முடிப்போம் நம்ம. ம்
என்னன்னா, நீங்க பொதுவா வந்து மோடி அலை அப்படின்னு ஒரு அலை சொல்லப்பட்டது, அப்படி ஒரு அலை இல்லை, உருவாகல.
இல்லை. ஆமாம், ஆ
அதே போல இந்துத்துவ அலை உருவாகுனாங்க, அதுவும் உருவாகல. ராம ராமர் கோவில் வந்து பெரிய எழுச்சியா வருனாங்க, இல்லை. வாரணாசியிலேயே வந்து மூன்று சுற்று பின்னடைவு திணற வேண்டியதா இருக்கு.
திணறி திணறி தான் வராரு மோடி. ம்
ஸோ இதெல்லாம் அடிப்படையில் தான் நம்ம சொன்னோம். இன்னும் க இந்த கள நிலவரம் வந்து ஒரு சரியான மக்களுடைய மனநிலை பிரதிபலிக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும் அப்படிங்கிறத உறுதியா நம்பலாங்க.
ஓகே. அதே போல் தமிழ்நாட்டுக்குள்ளாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட இடத்தை தாண்டும் தொடும் அப்படின்றது தான் தாண்டும் கிட்டத்தட்ட naam tamilar கட்சி.
ஆமா,
கடந்த முறை ரொம்ப கீழே இருந்த பல தொகுதிகள்லாம் இப்போ வாக்கு சதவீதம் மேலே வந்திருக்குது. ஒரு பதினஞ்சு தொகுதிகளுக்கு மேலே பதினேழு இருந்தது, சராசரியாக அதுக்கு தொகுதிகளுக்கு மேலே வந்து மூன்றாவது இடத்தை தக்க வச்சுக்கிட்டே வருதுன்றது ஒரு பெரிய மாற்றம்.
வச்சிருக்காங்க.
தொடர்ந்து விவாதிப்போம். இன்றைக்கி தேர்தல் நிலவரம் உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு நேரடி ஒளிபரப்பில் ராவணா தொடர்ச்சியாக மாலை வரை இதில் இருக்குது. நீங்கள் இணைந்திருங்க. தொடர்ச்சியான நிகழ்வுகளை நம்ம செய்வோம், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.